உங்களுக்கு முன்னாடி தொன்னூற்று ஒன்பது கதவுகள் பூட்டி இருக்கு. அதுக்கு பின்னாடி உங்க எல்லா பண பிரச்சனைக்குமான தீர்வு இருக்குன்னா நம்புவீங்களா? நான் இன்னைக்கு அந்த தொன்னூற்று ஒன்பது கதவுகளையும் திறக்கப் போற ஒரே ஒரு சாவியை கொடுக்கப் போறேன். கடன் உங்களை ராத்திரி பகல்னு துரத்துதா? நான் சொல்ற இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை மொத்தமா மாறப்போகுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுதான் உங்க வாழ்க்கைய மாத்தப் போற வீடியோ. எல்லாரும் சொல்றாங்க செலவை குறைங்கன்னு. ஆனா எப்படி? வீட்டு வாடகை, ஸ்கூல் ஃபீஸ், காய்கறி விலை எதுவுமே குறைய மாட்டேங்குது. சம்பளம் வந்த அடுத்த செகண்டே அக்கவுண்ட் காலி. முன்னூறு கம்பெனிக்கு ரெஸ்யூம் அனுப்பிட்டு ஒரு இன்டர்வியூ கால் கூட வராம காத்துட்டு இருக்கீங்க. வீட்ல கடன் பிரச்சனையால ஒரே சண்டை. இது எல்லாம் ஏன்னா நமக்கு முன்னாடி ஒரு பெரிய கதவு பூட்டி கிடக்கு. ஆனா நான் அந்த பூட்டை உடைக்கப் போறேன். அந்த சாவி என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தொன்னூற்று ஒன்பது பெயர்கள். இது நான் சொல்ற விஷயம் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு தொன்னூற்று ஒன்பது பெயர்கள் இருக்கு. அதை யார் மனப்பாடம் செய்றாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம். புகாரி. இந்த ஒவ்வொரு பேரும் ஒரு சூப்பர் பவர். அல் ரசாக் உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கும். அல் அஸ்ஸீர் உங்களை சக்தி வாய்ந்தவராக்கும். அல் ஃபதாஹ் பூட்டிய எல்லா கதவுகளையும் திறக்கும். இது வெறும் வார்த்தைகள் இல்லை. இது உங்களுடைய பூட்டப்பட்ட பாதைகளைத் திறக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனை. இந்த பெயர்களை உங்க வாழ்க்கையோட ஒரு அங்கமா மாத்துங்க. அல்லாஹ் உங்களுக்காக ரிஸ்க் உடைய தொன்னூற்று ஒன்பது கதவுகளையும் திறப்பதை நீங்களே பாப்பீங்க.